வணக்கம். இந்த நாட்கள்ல திரும்ப திரும்ப எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அது அந்த கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவமும் அதுக்கு யார் பொறுப்புங்கிறது தான். சட்டப்பேரவையிலையும் அதை பற்றிய பேசாதான் இருக்குது. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல குறிப்பா விவாதங்கள், அதில் நடந்துருக்கக்கூடிய மக்கள் மன்றம் போன்ற நிகழ்ச்சிகள், இதுல எல்லாத்துலேயுமே முழுமையாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரே மேட்டர் என்ன அப்படின்னா இந்த கரூர் துயர சம்பவமும் அதுக்கு பொறுப்பு யாருங்கிறதும். அடுத்த மே மாதம் நம்முடைய தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துக்கு தேர்தல் வரப்போகுது இல்லையா? இன்னும் 6-7 மாதங்கள் தான் இருக்குது முழுமையா. இந்த காலகட்டம் அந்த அடுத்த தேர்தலுக்காக மாநிலத்தை தயாரிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால எனக்கு திரும்ப திரும்ப என் மனசுல எழுந்துட்டே இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அல்லது ஒரு ஆதங்கம்னு கூட சொல்லலாம், இந்த நேரத்துல நம்ம ரொம்ப அந்த கரூர் விஷயத்துக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ, அதாவது மீதி எல்லாத்தையும் விட்டுட்டு அதுல எல்லாருடைய கான்சன்ட்ரேஷன் அல்லது கவனமும் குவிக்கப்படுகிறதோ, இது ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலையா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்னுடைய மனசுல எழுந்துட்டே இருக்குது. இதை ஸ்கிப் பண்ணவும் முடியாது. ஆனா இதுக்கு மாற்று வழி என்னன்னு எனக்கு தெரியல. பட் இது வந்து ஒரு ஆரோக்கியமான நிலைக்கு இட்டு செல்லாதுங்கிறது மட்டும் உறுதியா தெரியுது. ஏன்னா இந்த காலகட்டத்துல இப்போ யாரு எந்த கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதோ, அதாவது ஆளுங்கட்சியினுடைய சாதனைகள், அவர்களுடைய சறுக்கல்கள், அல்லது அவர்கள் இழைத்த தவறுகள், அவர்கள் செய்ய இயலாமல் போனவை, அவர்களுடைய பலவீனங்கள், அதே போல அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்ன முன்னாடி கொடுத்தாங்க, அதை எதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்க, எதெல்லாம் நிறைவேற்றப்படலை, இப்படி ஒரு முழுமையான ஆய்வு செய்து அடுத்த தேர்தலுக்காக நம்முடைய மாநிலத்தை தயாரிக்கக்கூடிய, ஆரோக்கியமான முறையில தயாரிக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனா இந்த காலகட்டம் இப்படி திசை மாறி போகிறது வந்து மனதுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கட்டாயமா ஆட்சி மாற்றம் வரணும், அதுக்கு தவெக தான் சரியான ஒரு கட்சியாக இருக்கும், விஜய் வந்து நல்லது செய்வார், ரொம்ப நல்லா நடந்துக்கிடுவார், மக்களை நல்லா பார்த்துக்கிடுவார் இப்படிங்கக்கூடிய ஒரு தாட்டும் இருந்துட்டு இருக்குது. அப்போ உண்மையிலேயே ஆளுங்கட்சிக்கு மாற்று தாவேக்காதானா அப்படிங்கறது வந்து பல மட்டங்கள்லையும் பல அரசியல் விமர்சகர்கள் இன்னைக்கு ஆய்வுக்குட்படுத்தி விவாதிச்சிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்மளும் கட்டாயமா ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் இந்த பரிமள செல்வி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
இந்த துயர சம்பவம் நடந்த உடனேயே அன்னைக்கே அல்லது அடுத்த நாளே என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, பலரும் சொன்னது, பல அரசியல் கட்சி தலைவர்களும் சொன்னது. அதை கேட்கும்போது எனக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மனதுக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. பரவாயில்ல, எல்லாரும் நடுநிலைத்தன்மையோடு நேர்மையோடு நடந்துகிறார்களே, என்னதான் திமுக அதிமுகன்னு அடிச்சுக்கிட்டாலும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதுல உள்ள ஒரு உண்மைத்தன்மையை அலசி ஆராயறதுக்கு தெரிஞ்சிருக்குதே, அதை பகிரங்கமா வெளிப்படையா சொல்றாங்களே அப்படின்னு எனக்கு சந்தோஷமா இருந்தது. அதாவது விஜய்க்கு வந்து கூட்டம் நடத்த தெரியல, ஒரு அரசியல் கூட்டம் நடத்த தெரியல, தன்னுடைய தொண்டர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வைத்திருக்க தெரியல, அதுக்கான அந்த கூட்டம் நடத்தும் போது தொண்டர்களுக்கு தேவைப்படக்கூடிய அதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய தெரியல, முன் தயாரிப்பு இல்லை, அந்த மாதிரியாகலாம் சொல்லப்பட்டது. ஆனா இதே ஒரு 10-15 நாட்கள் கழித்த பிறகு இந்த விஷயத்தை அப்படியே பல்ட்டி அடிச்சு பேசுறத பார்த்தா ஒரு மாதிரி சிரிப்பு தான் வருது. இப்போ விஜய் பண்ணினது எல்லாம் சரி போலவும், தவெக நடந்துகிட்ட முறை எல்லாமே சரி போலவும், தப்பு எல்லாமே ஆளுங்கட்சியின் மேலையும் அரசின் மேலையும் காவல்துறையின் மேலையும் தான் தப்புங்கிறது மாதிரி அப்படியே பழி முழுதையும் மற்றவங்க மேல தூக்கி போடுறத பார்த்தா அது வந்து ஒரு நேர்மையிலிருந்து நம்ம தவறிவிட்டோம் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமா இருக்குதா தான் நான் பார்க்கிறேன். இப்படி இப்போ தவெகவுக்கும் விஜய்க்கும் முட்டு கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, முன்னாடி ஒரு திரைப்படத்துல திரு கவுண்டமணி அவர்கள் சொன்ன அந்த டயலாக் தான் ஞாபகம் வருது. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா அப்படின்னு சொல்லுவார். அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது போல அப்படி தோணுது. டிஎம்கேயும் வேண்டாம், ஏடிஎம்கேயும் வேண்டாம், இதுக்கு ஒரு மாற்று வேணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க நிறைய பேர், ஒரு சாதாரண மக்கள்னு கூட சொல்லலாம், நடுநிலையில இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம், ஒரு விழிப்புணர்வு சரியாக இல்லாதவர்கள்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய தரப்புல வைக்கப்படக்கூடிய ஒரு வாதம் அல்லது ஒரு அவர்களை பொறுத்தவரை ஒரு நியாயமான கருத்தாக அவர்கள் சொல்வது என்ன அப்படின்னு பார்த்தா, நிறைய தவறு இழைத்திருக்கு, ஒரு கட்சியுமே சரியில்லை, அதனால புதிதாக ஒரு கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கணும், புதிய தலைவர்கள் வரணும், ஒரு விஜய் வந்து ஒரு இளம் வயது, அதனால அவரெல்லாம் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அவர் வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனை முன்வைக்கப்படுகிறது. அதெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லவே இல்லை, நீங்க ஏதோ மிகைப்படுத்தி சொல்றீங்க அப்படிலாம் நம்ம இதை சொல்ல முடியாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம புறக்கணித்து விட முடியாது. இதெல்லாம் சில்லி மேட்டர், இதெல்லாம் உதாசீனப்படுத்தி விடாது. அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லுவேன். நம்ம தமிழ்நாட்டுல அடிக்கடி நம்ம பேசிட்டு இருப்போம், இது பெரியார் மண், இங்க வந்து வேற எதுவும் நடந்துகிடாது, மதவாத கட்சிகள் வேரூன்ற முடியாது, காலூன்ற முடியாது அப்படிலாம் நம்ம மார்தட்டி பேசிட்டே இருப்போம். ஆனா இன்னைக்கு வந்து எவ்வளவு ஒரு ஹீரோ வர்ஷிப்ங்கிற இதுல இன்னைக்கு எவ்வளவு ஒரு விஷமத்தனமான அல்லது ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையில ஒரு ரசிகர் பட்டாளம் இறங்கியிருக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு நம்ம ரொம்ப அதை உற்று கவனித்து இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு யோசித்து பார்க்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். நம்முடைய தமிழ்நாட்டு மண்ணில் இதை மிக பெரிய ஒரு ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய நிலை இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. இப்ப இன்னொரு விதத்துல வந்து ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் வந்து முழுமையாக புறக்கணிக்கவும் இல்லை, முழுமையாக குறை சொல்லவும் இல்லை. ஆனா எந்த கண்ணோட்டத்தில் இருந்து அது ஆய்வு செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அவர் வந்து மக்களோடு எந்த அளவுக்கு தொடர்பில் இருக்கிறார். அரசியல் அப்படின்னா என்னது? மக்களோடு மக்களாக களத்தில் நிற்பது, மக்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது, கேட்டு தெரிஞ்சுக்கிட்டுறது, மக்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத பாக்குறது, இந்த பிரச்சனைகள், மக்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள், சிக்கல்கள், இதுக்கெல்லாம் தீர்வாக நாம என்ன மாற்றை கொடுக்க போகிறோம் அல்லது என்ன மாற்று வழியை நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டு சூழல் அளவுல வந்து யோசித்து பார்த்து ஒரு மாற்று வழியை கொடுப்பது, ஒரு கொள்கையை உருவாக்கி கொள்வது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடியவங்க தான் அரசியல் செய்ய முடியும். அதுதான் அரசியல் கட்சின்னு சொல்ல முடியும். ஆனா இது ஒண்ணுமே இங்க இல்லையே, இதை எப்படி தாவேக்காவையும் விஜயையும் ஒரு அரசியல் தலைவர் அல்லது அரசியல் கட்சி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறது மாதிரியான விவாதம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா மக்களோடு தொடர்பு கொள்வதற்கு அச்சப்படுகிறார், மக்களோடு தொடர்பு கொள்வதை தவிர்க்கிறார், அவர் அவருடைய பாதுகாப்புல தான் ரொம்ப குறியாக இருக்கிறார் அப்படின்னு அவர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகின்றன. அப்ப இந்த கரூர் விஷயத்துல கூட உடனே அந்த ஸ்பாட்டை விட்டு ஓடிட்டாங்க. விஜய் நிக்கணும்னு நம்ம சொல்ல வரல, எங்க போனாங்க அடுத்த கட்ட தலைவர்கள்? அங்க யாருமே இல்லையே. எல்லா மக்களையும் பரிதவிக்க விட்டுட்டு அந்த கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஓடிட்டாங்க. அப்படிங்கும்போது அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாக்கப்படவில்லை அப்படிங்கிறது வெட்டு வெளிச்சமா இருக்குது. இப்பதான் அரசியல்ல என்ட்ரி கொடுத்திருக்கிறாரு. அதுக்கிடையிலேயே YZ அடுக்கு பாதுகாப்பெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணி அவருடைய பாதுகாப்புக்காக அவ்வளவு அடம் பிடித்து வாங்கக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறார். அவர் எப்படி ஒரு மக்கள் தலைவரா இருக்க முடியும்? இந்த மாதிரியான கேள்விகள் அரசியல் விமர்சகர்கள் மத்தியில கணிசமான அளவுல வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து புறந்தள்ளி விட முடியாது. அதே போல என்ன நடந்தாலும் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாரு. ஒரு அறிக்கை விடது எல்லாமே பேப்பர்ல தான் இருக்குது. ஒரு பஞ்சு டயலாக் வந்து uncle, CM uncle, Stalin uncle, CM sir, இப்படிலாம் ஒரு உணர்ச்சி கொந்தளிப்புல பேசின உடனே எல்லா காரியமும் நடந்துருமா இப்படியும் கேள்விகள் வைக்கப்படுது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. விஜய் வந்து ஒரு சினிமா நட்சத்திரம், அவரால் வந்து மக்கள் தலைவரா ஆகிவிடவே முடியாது, அது ஆகிடவே முடியாது. நம்ம இவ்வளவு உறுதியா சொல்ல காரணம், இதுவரை அவர் நடந்து கொண்ட அந்த விஷயங்கள், அவர் ஒவ்வொன்றையும் கையாண்ட விதம், இதை வச்சுதான் சொல்லப்படுது. அவர் வந்து ஒரு சினிமா நட்சத்திரம் வந்து எப்பவுமே தெரியாது, ராத்திரி மட்டும்தான் தெரியும். அப்படி இவரை வந்து எப்பவும் பார்க்க முடியாது. அவர் எப்பமாவது ஒருக்கா தான் அவர் வருவாரு. நான் என்ன பார்க்கணும்னா அங்க வாங்க, நான் அங்க இருக்கிறேன், என்ன ஆபீஸ்ல வந்து பாருங்க, இப்படிதான் சொல்றாரு. ஆனா மக்களோடு மக்களாக களம் இறங்கவில்லை, களத்தில் நிற்கவில்லை, மக்களுடைய பிரச்சனைகளை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப முன்னாள் எம்பியும் திரைப்பட நடிகருமான திரு நெப்போலியன் அவர்கள் இப்ப ரீசெண்டா கொடுத்த பேட்டியில இதை பற்றி ஒரு அழகா சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லிருக்கிறாருங்கிறத நீங்க கேளுங்க.
ஒரு நடிகனா இருக்கவங்க ஸ்டார்ஸ் சொல்றாங்க, நட்சத்திரம் சொல்றாங்க. நட்சத்திரம் எப்பயுமே தெரியாது, ராத்திரில மட்டும்தான் தெரியும், ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் தெரியும், பகல்ல தெரியாது நட்சத்திரம். அந்த மாதிரி நடிகன் வந்து மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி தான் வாழணும். நீங்க இன்னும் நடிகனாவே அதே மாதிரி அந்த லைட்டை போட்டு காமிச்சுக்கிட்டு அதே வண்டியில போய்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு மக்களுடைய கிட்டேயே போகாம மக்களோட இறங்கி பழகணும். மக்களோட இறங்கி போய் நின்று அவனுடைய குற்றம் குறைகளை அவனுடைய பிரச்சனைகளை நேரடியாக காது கொடுத்து கேட்கணும். ஒவ்வொரு தொகுதிக்கு போறீங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போறீங்கன்னா நேராக போய் நின்று உங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த ஆட்சியில் என்ன பிரச்சனை, எது உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, எது செய்யல, போன ஆட்சியில என்ன செஞ்சு கொடுத்தாங்க செய்யல, அடுத்து நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அந்த அடிப்படை தேவை அத்தியாவசிய தேவைகளை நேரடியாக கேட்டு மனுக்களை வாங்கி அதை வந்து ரெக்டிஃபை பண்றவன் தான் தலைவன்.
மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்களுக்கு வந்து வேற நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா விஜயை பற்றி அவர் சொல்லக்கூடிய, அவர் கணித்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப பொருத்தமான, ரொம்ப உண்மையான விஷயமா எனக்கு படுது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, தவெக வந்து மற்ற ஏடிஎம்கே மற்றும் பிஜேபி கூட கூட்டணி வைத்து வந்தால், அடுத்த தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவது பெரும்பாலும் உறுதி அப்படிங்கிறது மாதிரி அவருடைய கணிப்பை அவர் சொல்லிட்டு சொல்றாரு. ஆனால் அப்படி நடைபெற்றால், அது மட்டும் நடந்ததுன்னா மிகப்பெரிய பேரழிவு, எட்டர்னல் டூம் அப்படின்னு அவர் சொல்றார். விஜயை வந்து அவ்வளவு காட்டமாக விமர்சிக்கிறார். ஏன்னா விஜய் பொருத்தமே இல்லாத ஒரு நபர். ஆனா இது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான ஒரு நிலைமையா இருக்குது. கரூர் சம்பவத்துல விஜய் வந்து செய்ய தவறுன விஷயங்களை அவ்வளவு காட்டமா அவர் சுட்டி காட்டுறாரு. நீங்க அதை ஒண்ணு கேளுங்க.
அந்த சம்பவத்துக்கு அவர் தான் காரணம், அதில் எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு. வந்து 90% அவர் தான் காரணம். ரெண்டாவது மக்கள், மூணாவது விழிப்புடன் இருந்திருக்க வேண்டிய அரசு, கடமை தவறிய அரசு. 3 பேரை தான் சொல்ல முடியும். பிரைமரி அக்யூஸ்ட் அவர் தான், அதில் எந்த சந்தேகமும் வேணாம், யாருக்கும் எந்த சந்தேகமும் வேணாம். விஜய் தான் பொறுப்பு. 7 மணி நேரத்திற்கு மேல் காத்திருந்து சொந்த தன்னுடைய ரசிகர்களை, ஆதரவாளர்களை அவர்கள் அந்த சிக்கலில் மாட்டி அந்த ஸ்டாம்பீடில் நெரிசலில் கொல்லப்படுவதற்கு விஜய் தார்மீக ரீதியில் 100% பொறுப்பை ஏற்க வேண்டும். அவர் பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு போனார்னா அது தமிழ்நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய தமிழ்நாட்டு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரும், ஆட்சி மாற்றம் வரும். ஆனால் அது தமிழ்நாட்டுக்கு நாசம், சர்வ நாசம்.
ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா எட்டர்னல் டூம்.
அதே போல ஒரு தடவை விஜய் வந்து ரோட் ஷோ நடத்துறதுக்கு அந்த ஒன் வேக்கு மட்டுமே 28ல இருந்து 30 லட்சம் வரைக்கும் செலவாகுமா. அப்போ டூ வேக்கு 60 லட்சம் ரூபாய் செலவாகும். அந்த 60 லட்சத்துல ஒரு 60,000 ரூபாய்க்கு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்திருந்தா கூட அந்த கால்கடுக்க பல மணி நேரமா தண்ணி சாப்பாடு எதுவுமே இல்லாம கால்கடுக்க நின்ன மக்களுக்கு அட்லீஸ்ட் அவங்களுக்கு தாகத்துக்கு தண்ணியாவது கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி ஜெகதீஷ் அவரும் வந்து தன்னுடைய கருத்தை வெளியிடுறாரு.
டைம் ஒரு போறார் இல்லையா, சார்ட்டர் ஃபிளைட்ல போறார் இல்லையா, திருச்சி டு சென்னை 28,65,000 one way.
ஆமா. 18 லட்ச ரூபாய் எவ்வளவு சொல்றாங்க. ஓ, 28 லட்சம் One way. Okay.
So two wake 60 லட்சம் செலவாகுது. நம்ம வந்து ரொம்ப வேதனையான விஷயம் கேட்டீங்கன்னா, தன்னுடைய பாதுகாப்பிற்காக ஒரு முறை 60 லட்சம் பயன்படுத்தும் ஒரு தலைவர் மக்களின் பாதுகாப்பிற்காக ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் கூட வாங்கி கொடுக்கல கடைசி வரைக்கும். இந்த கல்விக்காக விருது கொடுக்கறது விஜயோட காசாக இருக்கலாம். அதை தாண்டி நடந்த எல்லாமே வந்து ஆதவ அர்ஜுனோட செலவு தான். இது வந்து ஆதவ அர்ஜுனாவாக இருக்கலாம். ஏன்னா ஆதவ அர்ஜுனாவுக்கு போட்ட டீல் எனக்கு கேட்டீங்கன்னா 100 கோடி கொடுக்குறாருங்கிறதான் டீல். ஆனா விஜய் தனித்து நின்றாலும் இஸ்லாமியர்கள் வாக்குகள் போகாது, போகாது.
ஓரளவு கூட போக வாய்ப்பு.
இளைஞர்கள், அதாவது ஒரு 18 to 25 இருக்கிற விஜய் ரசிகர்களா, தீவிர ரசிகர்களா இருக்க அவன் மட்டும் போடுவான். இப்ப அவன் கூட போட மாட்டான். என்டிஏ எனக்கு தெரிஞ்ச பசங்க நிறைய பேர் பேசுறாங்க, என்டிஏக்குள்ள போயிடுவாரானே கேட்கிற பசங்க இருக்காங்க. இல்லப்பா போக மாட்டான்னு நினைக்கிறேன், அப்பதான் நாங்க ஓட்டு போடுவோம். அந்த
இப்படி பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்கள், தலைவர்கள் எல்லாம் சொல்றது, பத்திரிகையாளர்கள் இவங்கெல்லாம் சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, விஜய்க்கு அரசியலே தெரியல, அவருடைய கட்சி அரசியல் மயமாக்கப்படலை, வெறும் ரசிகர் கூட்டம் தான் அவருடைய கட்சியில இருக்கவங்க, தொண்டர்கள் இல்லை, அவங்களுக்கு எப்படி நடந்துக்கிடணுங்க விஷயமே தெரியல, அவங்களுக்கு கட்டுப்பாடும் இல்லை, சுய கட்டுப்பாடும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கட்டுப்பாடுனா அவர்களுடைய தலைமை சொன்னா அதற்கு அவங்க கீழ்ப்படியணும் இல்லையா? ஆனா இங்க தலைமையும் சொல்லாது. நீங்க அவங்களுக்கு வந்து கூட்டம், இவ்வளவு கூட்டம் எங்கள் தலைவரை பார்க்க வந்தது, வரலாறு காணாத கூட்டம் அப்படிங்கிறதான் காட்டணுங்கிறதுலதான் கவனம் இருக்கிறதே ஒழிய, அந்த கூட்டத்தை எப்படி நெறிப்படுத்தி கொண்டு போவது அல்லது தொண்டர்களை அவர்களுக்கு டிசிப்ளினை எப்படி கற்றுக் கொடுப்பது இது தெரியல. அப்போ இது வந்து ஒரு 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 கொள்கையற்ற ஒரு கட்சி, கொள்கையற்ற தலைவர், கொள்கையற்ற ரசிகர்கள் கூட்டம், தொண்டர்கள் நீ கூட சொல்றதுக்கு பலரும் தயங்குறாங்க. ஏன்னா தொண்டர்கள்னா அவங்களுக்கு அரசியல் பற்றி தெரிஞ்சிருக்கணும், இது ஒண்ணுமே தெரியல. எதுக்கெடுத்தாலும் தவெக தவெக தவெக, அண்ணன் விஜய் விஜய் இப்படிதான் சத்தம் போடுறாங்களே தவிர இங்க நடந்துகிட்டு இருக்கக்கூடியது என்னது, என்ன அவங்க என்ன சொல்றாங்க, மற்றவங்க என்ன சொல்றாங்க, அதை கொஞ்சம் கேட்போமே, உள் வாங்குவோமே, அந்த ஒரு தன்மை இல்லை. என்கிட்ட கேட்டால் அது ஒரு டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே தான் அதுல இருக்கக்கூடிய எல்லாருமே நடந்துகிட்டது மாதிரி தெரியுது. முதல்ல ஒரு அரசியல் தலைவராக அவர் பரிணமிக்கணும் அப்படின்னு சொன்னா தன்னை பார்க்க வந்த, பார்க்க தான் வந்தாங்கன்னு வச்சுக்கிடுவோம், அவங்க கொள்கைக்காக வரல, தன்னை பார்க்க வந்த அல்லது தன்னை நம்பி வந்த தன்னை தேடி வந்த அந்த மக்களை, அல்லது அவருடைய லாங்குவேஜ் படி பார்த்தா தாவேக்காவினுடைய ஒரு இது பார்த்தா தொண்டர்கள், அந்த தொண்டர்களை மனிதர்களாக முதல்ல மதிக்கல. மனிதர்களா மதிச்சிருந்தா அங்க ஒவ்வொருத்தரும் மயங்கி விழுறாங்கன்னு சொல்ல போவே அவரு பதறி போயிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இவர் செந்தில்வேல், அவர் வந்து அரசியல் விமர்சகர். அவர் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப இமோஷனலா இதை பற்றி பேசும்போது சொல்லுவார், இந்த 41 உயிர்களும் காணாமல் போன 41 உயிர்களும் ஒன்றும் உங்களுடைய கைக்குட்டை இல்லை விஜய், அவ்வளவு சாதாரணமா தூக்கி போட்டு போறதுக்கு அவங்க வந்து ரத்தமும் சதையும் உள்ள மனித உயிர்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாரு.
மரியாதைக்குரிய விஜய் அவர்களே, காணாமல் போனது உங்கள் கைக்குட்டை அல்ல, ரத்தமும் சதையுமாக இந்த மண்ணில் சாதித்து காட்ட வேண்டிய ஒரு பிஞ்சு காணாமல் போய்விட்டது.
இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த இறந்த உயிர்களுக்கு என்ன மதிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்க மனதிலையும் திரும்ப திரும்ப எழக்கூடிய ஒரு கேள்வியா இருக்குது. அவங்களுக்கு அந்த கேள்வி எழுந்ததா எழுந்து கொண்டிருக்கிறதா தெரியல. ஆனா மற்றவர்கள் எல்லாருக்குமே அது இழப்பு இழப்பு தானே, அதுக்கு ஈடு கட்டுவது யாரு அப்படிங்கக்கூடிய ஒரு இது எழாமல் இல்லை. ஏன்னா எந்த அளவுக்கு இந்த தவெக கட்சி இவர்களை மதிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல சொன்னாங்க ஒரு குடும்பத்துக்கு அந்த இறந்தவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் 41 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் 20 லட்சம் ரூபாய் முதலில் போடப்படும்னு சொன்னாங்க. உடனே நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்தது, இங்க 20 லட்சம் முதலமைச்சர் கொடுக்குறாரு, அங்க கொடுக்குறாங்க, இங்க கொடுக்குறாங்க, அப்ப எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு 60 லட்சம் வந்துடும் அப்படின்னு எல்லாம் போடப்பட்டது. ஆனா அந்த 20 லட்சம் இதுவரைக்கும் கொடுக்கப்படவில்லை. அப்புறம் ஒரு 10 நாளைக்கு பிறகு சொன்னாங்க, அந்த 41 குடும்பங்களையும் எங்கள் தலைவர் எங்கள் அண்ணன் தத்தெடுக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் நடந்தது போல இல்லை. இப்போ திரும்ப ஒரு 5 நாள் கழிச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் மாதந்தோறும் 5000 ரூபாய் வைத்து 20 ஆண்டுகள் கொடுப்பாங்க. 5000 ரூபாய் வைத்து 20 ஆண்டுகள் கொடுப்பாங்க. அப்போ ஒரு குடும்பத்துக்கு அந்த 20 ஆண்டுகள் முடியும் போது 12 லட்சம் ரூபாய் எங்கள் தலைவர் கொடுக்குறாரு, எங்கள் கட்சி கொடுக்கறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது ஒன்னொன்னும் குறைந்து கொண்டே வருகிறது. இது எப்படி நடைமுறையில் கடைசியில எது வரும்னு நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ தவெகவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த 41 பேர் இறந்தது வந்து ஒரு சோகமாவே இல்லை. இன்னும் அவங்க கேட்டது மாதிரி சிபிஐ விசாரணை, அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமா இருக்கு. அதை கொண்டாடிட்டு இருக்காங்க எல்லாரும். காணாமல் போனவங்க எல்லாம் அதுக்கப்புறம் சீனுக்கு வந்துட்டாங்க இல்லையா? இது எல்லாருமே நம்ம தொடர்ந்து நோட் பண்ணிட்டு தான் நம்ம இருக்கிறோம். அந்த வித்தியாசங்களை எல்லாம் நமக்கு கண்டுபிடிக்கவும் முடியுது. அப்ப இப்ப வந்து தாவேகாவுக்கும் அதனுடைய தலைவர் விஜய்க்கும் என்ன ஆட்டிடியூடு இருக்குது, என்ன மனநிலை இருக்குது அப்படிங்கிறது வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது. அவங்க வந்து தான் தப்பிக்கிறதுக்காக இல்லை தன்னுடைய பாதுகாப்புக்காக எது வேணாலும் செய்வாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலை தான் இருக்கிறது மாதிரி தெரியுது.
ஆனா இதே மனநிலை, இதே ஆட்டிடியூடு அவங்ககிட்ட இன்னும் தொடர்ந்து இருந்தால் கட்டாயமா இவர் வந்து ஒரு அரசியல் தலைவர், இந்த ஆட்சிக்கு ஒரு மாற்று அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அதாவது எனக்கு என்னுடைய பாதுகாப்பு தான் முதன்மை முக்கியம், நான் மக்களை விட்டு விலகியே தான் இருப்பேன், மக்களோடு நான் தொடர்பு கொள்ளதுக்கு வரமாட்டேன் அப்படின்னு எங்கக்கூடிய நிலையில விஜய் இருந்தால் கட்டாயமா அவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக பரிணமிக்க முடியாது, அப்படி சொல்லவே முடியாது. அதே மாதிரி அவர்களுடைய ரசிகர்களும் வெறிகொண்ட ரசிகர்களாக இப்படியே இருந்தாங்க அப்படின்னா, அதாவது அன்னைக்கு அந்த கரூர் சம்பவத்துல சொல்லாங்க, மாடியில ஏறி சாட்டினாங்க, மரத்துக்கு மேல கடகடன்னு ஏறினாங்க, டிரான்ஸ்ஃபார்மருக்கு மேல ஏறி கிடந்தாங்க, பயமா இருந்தது, அதனாலேயே கரண்ட் ஆஃப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்த 4-5 கடைகளுடைய ஃப்ரண்ட் போர்ஷன் அத்தனையும் டேமேஜ் பண்ணிட்டாங்க, இப்படிலாம் சொல்றாங்க. அதாவது மற்றவர்களை பற்றி அக்கறை கொள்ளாத, என்னுடைய தலைவரை நான் பார்க்கணும், இது மட்டுமே மனசுல ஓடுது அப்படின்னு சொன்னா அவர்கள் வந்து வெறி கொண்ட ரசிகர்கள் தான். அவர்கள் தொண்டர்கள் என்கிற நிலைக்கு அவர்களால் உயரவே முடியாது. அப்போ ஒரு அரசியல் கட்சியாக இது பரிணமிக்க முடியாது. இது வந்து ஒரு தொண்டர்கள்ங்கிற நிலைக்கும் இந்த கூட்டம் வந்து முன்னேறிக்கிடாது. அதாவது அரசியல் மயப்படுத்தப்படாத ஒரு கூட்டம் ஒரு கட்சியில இருக்குது அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய ஆபத்து, தமிழ்நாட்டுக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி அரசியல் நிபுணர்கள் கணிக்கிறாங்க. அதை நான் ஏற்கனவே சொன்னேன், அது எட்டர்னல் டூம் அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இத நம்முடைய தமிழ்நாட்டின் மீது அக்கறை உள்ள எல்லாருமே கொஞ்சம் கவனிக்கணும், உற்று கவனித்து சிந்தித்து பார்க்கணும். நம்ம கிட்ட என்ன மனநிலை இருக்கு, மக்களிடம் என்ன மனநிலை இருக்கு. பாவம் ஒரு நல்லா பயந்துருப்பாரு விஜய், இப்படி ஒண்ணு நடக்கும்னு அவர் எதிர்பார்க்கல, பயந்து போயிருப்பாரு, பதறி போயிருப்பாரு, இது அவருக்கு அனுபவம் இல்லைல்ல, முதல் அனுபவம் தானே, அதனால இதெல்லாம் வந்து பெருசுபடுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா இது எங்கேயோ உள்ள, அதாவது ஆளுங்கட்சியின் மீது உள்ள அதிருப்தினால நம்ம சொல்றோமா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். உண்மையிலேயே நம்மளுக்கு ஒரு அப்படிப்பட்ட ஒரு பச்சாதாபம் அல்லது ஒரு பரிவு அல்லது ஒரு இரக்கம் இந்த கட்சிக்கு மேல இருக்குது அப்படின்னு சொன்னா, அந்த கட்சி என்ன தவறு செய்கிறதோ அல்லது தலைவர் என்ன தவறு செய்யறாரோ அதை வந்து சுட்டி காட்டி இந்த நிகழ்விலிருந்து அவர் ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வதற்கு எல்லாருமே உதவி செய்யணும் இல்லையா? அப்ப அதுக்காக இது நீங்க இப்படி முன்னேற்பாடு செய்யாதது தவறுனா தவறுன்னு சொல்லணும். நீங்க இத்தனை மணி நேரம் மக்களை காக்க வைத்தது தவறுனா தவறுன்னு சொல்லணும். நாங்க அதெல்லாம் சொல்ல மாட்டோம், நாங்க அதெல்லாம் மூடி மறைச்சிருவோம், நாங்க அவருக்கு முட்டு கொடுப்போம், எங்களுக்கு ஒற்றை எதிரி ஆளுங்கட்சி தான் அப்படின்னு சொன்னா ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை இந்த தமிழ்நாட்டில் இனி அமைப்பது வந்து மிக மிக சிரமமான ஒன்றாதான் இருக்கும். அதனால பாதிப்பு வந்து தமிழ்நாட்டுக்கு தானே ஒழிய வேற யாருக்கும் கிடையாது. அதனால மக்களிடம் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையிலையும் ஒரு மாற்றம் வரணும், அவங்களுடைய ஆட்டிடியூடும் மாறணும். ஒரு சினிமா நட்சத்திரம் திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க, அங்க நிறைய நல்ல நல்ல சீன் ஓடி ஓடி சண்டை போட்டு எல்லாரையும் காப்பாத்திடுவார், வச்சிருவாரு, பஞ்சு டைலாக் சூப்பரா பேசுவார் அப்படின்னா அதெல்லாம் நம்ம அரசியல் வாழ்க்கைக்கு ஒத்து வருமா அப்படிங்கிறத வந்து யோசித்து பார்க்கணும். அந்த மனநிலையில் மாற்றம் வரணும். அங்க நல்லா நடிச்ச உடனே நீங்க சினிமாவுக்கு வந்துருங்க, நீங்க எப்போது சினிமாவுக்கு வருவீர்கள், அந்த அரசியலுக்கு எப்போது நீங்கள் அரசியலில் நுழைவீர்கள், உங்கள் அரசியல் பிரவேசம் எப்போது இருக்கும் அப்படின்னு உடனே பத்திரிகையாளர்கள் பேட்டி காண்றது, இதெல்லாம் வந்து குறைக்கணும். அரசியலில் ஈடுபாடு உள்ளவர்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னா மக்கள் நலனில் அக்கறை உள்ளவங்க தான் அரசியலில் ஈடுபட முடியும் இல்லையா? அப்ப மக்கள் மீது அக்கறையும் மக்கள் முன்னேற்றத்தில் அதீத கவனமும் அதீத அக்கறையும் கொண்டவர்களை வந்து அரசியலில் முன்னிலைப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். அது இந்த பொது சமூகம், இந்த வெகுஜன சமூகம் வந்து அதுக்கான களத்தை உருவாக்கி கொடுக்கணும். அதுல ஒவ்வொருத்தருக்கும் நம்ம எல்லாருக்குமே பங்களிப்பு இருக்கு. உண்மையிலேயே இவர்கள் மனிதர்களை மதிக்கிறார்களா? மனித உயிர்கள் மீது இவர்களுக்கு அக்கறை இருக்கிறதா? மனித மாண்பை இவர்கள் பேணுகிறார்களா? அல்லது தன்னுடைய நலன், தன்னுடைய பாதுகாப்பே தான் குறிக்கோளாக வைத்திருக்கிறார்களா? தன்னுடைய செல்வாக்கு அதை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதை பற்றி யோசிக்கிறார்களா? அதுக்காக அந்த அதிகாரம் தின் மீது வெறி கொண்டு இருக்கிறார்களா? அது எல்லா கட்சியிலையும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல, மொத்தமா நான் சொல்றேன். இந்த அதிகார போதை இது வந்து அதுல இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான ஆசையினால இதுக்கு வந்திருக்க வராங்களா? இதெல்லாம் வந்து யோசித்து பார்க்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். இதுக்கு இவங்களுக்கு இது போன்றவர்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்கக்கூடிய கட்சிகளுடைய கொள்கை என்ன, அவர்கள் யார் யாருடன்லாம் கூட்டணி வச்சிருக்காங்க, அது எங்க போய் முடியும், அப்ப இதையெல்லாம் கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோட யோசித்து பார்க்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை, தார்மீக கடமை அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் யோசித்து பார்ப்போம். நிச்சயமா ஆளுங்கட்சி நிறைய தவறு இழைத்திருக்கிறது, நிறைய அதிருப்திகள் இருக்கும், அது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா அதை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல கட்டாயமா நம்ம சுட்டி காட்டணும். சுட்டி காட்டும் போது நல்ல மாற்றம் அது வந்தா நமக்கு எல்லாருக்குமே நல்லதுதானே. நல்ல மாற்றத்திற்காக நாம் அனைவருமே உழைப்போம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது பரிமள செல்வி. நன்றி.